3 மல்லிகைப்பூ செடி எடுத்து இப்போ நட்டு வைக்க போகிறேன். 4 செடி வேரோட உள்ளது 50 ரூபா சொன்னாங்க. அதை வந்து லைசன்ஸ் ஒருத்தவங்க கேட்டாங்க, கொடுத்துட்டேன். இப்போ இதை 3 செடியை மட்டும் நட்டி வைக்க போகிறேன். ஒரே பக்கெட் நட்டி வச்சுட்டு திருப்பி வந்து கொஞ்சம் தழுத்தோன்னே வேறு பக்கெட்டுக்கு மாற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு வெயில் படாமல் வைக்க பார்த்தீங்களா, கொஞ்சம் வந்து நட்டி வச்சுட்டு கொஞ்சம் தழுத்தோடனே வேறு செடிக்கு மாட்ட போகிறேன். இப்போ நட்டி வைக்கிறத பார்க்கலாமா? இந்த கம்பி வச்சு லைட்டாக குழி பறிச்சுக்க வேண்டியதான். 3 குழி பறிச்சுக்க வேண்டியதான். ஏன்னா 3 செடி நட்டி வைக்க போகிறோம்ல. இது தழுத்த உடனே வேறு பக்கெட்டுக்கு மாற்றிடுவேன். ஃபஸ்ட்டு இந்த செடி நட்டிக்க போகிறேன். சின்ன வேர் தான் இருக்குது, முளைக்கு தான் பார்க்கலாம். இதுக்கடுத்து இது அடியிலேருந்து வேர் வராமல் பக்கத்துலேருந்து வேர் வந்திருக்கு, இதையும் நட்டிக்க போகிறேன். இது ரொம்ப குட்டி மல்லி செடி, இதையும் நட்டிக்க போகிறேன். நம்ம எந்த செடி நடித்தாலும் குழி கொஞ்சம் ஆழமாக பறிக்கணும். அதே மாதிரி அந்த மண் வந்து நல்லா டைட்டாக மாற்றிடணும். இறுக்கமாக இருக்க மாதிரி மண் அப்படி வச்சிடணும். அப்போ தான் வேர் பிடிக்கும். அதுக்கு முன்னாடி உளுந்து கழுவுன தண்ணிலாம், கருப்பு உளுந்து கழுவுனேன். அந்த உளுந்து தண்ணிலாம் சேர்த்து ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா உரம் மண், காய்கறி கழிவு எல்லாம் சேர்த்து மக்கின உரம், தனி மண் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி டைட்னஸ் கொடுத்துடணும் ஒவ்வொரு செடியும் நட்டும் போதும். கொஞ்சம் வந்து தழுத்தோன்னே கொஞ்சம் பெரிய பக்கெட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து இப்போ நைட் டைமில் வந்து இப்படியே விட்டுட்டு வெயில்.